TamilCinemaNew.in.
Vijay Antony, GV Prakash ஆகியோரை தொடர்ந்து முறுக்கு மீசை என்கிற படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமாகிறார் ஹிப்ஹாப் தமிழா ஆதி. ஆம்பள படத்தில் இவரை இசையமைப்பாளராக அறிமுகப்படுத்திய சுந்தர் சியே இவரை கதாநாயகனாகவும் அறிமுகப்படுத்துகிறார். டி ராஜேந்தர் பாணியில் கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இயக்கம் என்ற பல பொறுப்புகளை தனது முதல் படத்திலேயே ஏற்றுள்ளார் இவர். UK Senthilkumar ஒளிப்பதிவில் உருவாகும் இந்த படத்தின் படப்பிடிப்பு ஒரு பாடல் காட்சி நீங்களாக முடிவடைந்து விட்டதாம். கிறிஸ்துமஸ் அன்று இந்த படத்தை வெளியிட திட்டமிட்டிருக்கிறாராம் இந்த படத்தின் தயாரிப்பாளர் சுந்தர் சி.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.